கரைக்கணும். அதுக்காக நான் ஒரு கடாய் எடுத்திருக்கேன். அதில் ஒரு டம்ளர் வெல்லம் எடுத்திருக்கேன். அதை வந்து சேர்த்துடலாம். இது கூட நான் வந்து ஒரு கால் கப் மட்டும் தண்ணி ஊற்றிட்டு வெல்லம் நல்லா கரையிற வரைக்கும் இதை நல்லா கொதிக்க விட்டுருக்கேன். ரொம்ப தண்ணி சேர்த்துடக்கூடாது. இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்சதும் இதை வந்து வடிகட்டிட்டு நம்ம அதே கடாயில் சேர்க்கணும். வெல்லத்தில் மண் தூசியெல்லாம் இருக்கும், அதனால் நல்லா வடிகட்டிட்டு அதே கடாயில் சேர்த்துக்கோங்க. இப்போ வெல்லத்தை நான் அதே கடாயில் சேர்த்துட்டு இதில் நான் வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு இந்த மாதிரி பாசிப்பயிரை ஒரு பிஞ்ச் மட்டும் உப்பு சேர்த்துட்டு ஒரு நாலு விசில் விட்டு நல்லா வேக வச்சு எடுத்திருக்கேன். அதை சேர்த்துடலாம். தண்ணி வந்து கொஞ்சமாக சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப தண்ணி சேர்த்தா இது நம்ம கெட்டி ஆகிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். அதனால் இதை ஒரு அஞ்சு நிமிஷம் விடாமல் கலந்தோம்னா நல்லா கடாயில் ஒட்டாமல் நல்லா கெட்டியாயிரும். இது நல்லா கெட்டியானதுக்கப்புறம் இந்த மாதிரி வந்துடும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை இறக்கி வச்சிடலாம். இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம உருட்டி வைக்க முடியும். இப்போ இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்குள்ளே நம்ம மாவு ரெடி பண்ணிடலாம். ஒரு சின்ன பாத்திரத்தில் நான் வந்து ஒரு கப் அளவுக்கு இட்லி மாவு எடுத்திருக்கேன். நான் புளிச்ச இட்லி மாவு தான் எடுத்திருக்கேன். ரொம்ப புளிக்காத மாவாக எடுத்துக்கோங்க, கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான மாவே எடுத்துக்கோங்க. இது கூட ஒரு கால் கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கேன். அரிசி மாவு சேர்த்தா நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்துடணும். இட்லி மாவில் உப்பு சேர்த்துருக்கிறதுனால நான் இதில் தனியாக உப்பு சேர்க்கலை. இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு நான் இதை நல்லா கரைச்சிடலாம். இட்லி மாவோட பதம் வந்து இந்த அளவுக்கு இருக்கணும். இந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத்தாக இருக்கணும். ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு இருந்தால் சரியாக இருக்கும். இப்போ இது இருக்கட்டும். இப்போ பூரணம் வந்து நல்லா ஆறி இருக்கு. ஆறுனதுக்கப்புறம் இதை வந்து கையில் கொஞ்சமாக எண்ணெய் தொட்டுட்டு சின்ன சின்ன உருண்டைகளாக நம்ம உருட்டி வச்சிடலாம். கொஞ்சமாக கையில் எண்ணெய் தொட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒட்டாமல் இந்த மாதிரி அழகாக உருட்டுறதுக்கு வரும். இப்போ எல்லா உருண்டைகளும் நான் இதே மாதிரி உருட்டி எடுத்திருக்கேன். இப்போ இது எல்லாமே ரெடியாக இருக்குது. இப்போ ஒரு கடாயில் வந்து எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் இந்த மாவில் முக்கி நம்ம வந்து பொரிச்சிடலாம். இது மீடியம் ஹீட்டில் ஒரு ரெண்டு நிமிஷம் போல் இதை விட்டுறணும். உடனே திருப்பி விடக்கூடாது. உடனே திருப்பி விட்டோம்னா நமக்கு உடையும். ஒரு ரெண்டு நிமிஷம் இதை அப்படியே விட்டுறணும். ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் தான் நம்ம விடணும். இது ரெண்டு பக்கமும் நல்லா வந்து கிறிஸ்பி ஆனதுக்கப்புறம் தான் எடுக்கணும். ஒரு பக்கம் நல்லா வந்து கிறிஸ்பி ஆனதுக்கப்புறம் திருப்பி விட்டுறலாம். ரெண்டு பக்கமும் நல்லா வந்து பொன்னிறமானதான் நமக்கு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். வெளியே நல்லா கிறிஸ்பியாக உள்ளே அந்த பூரணத்தோடு சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஈவினிங் டைமில் குழந்தைங்க ஸ்நாக்ஸ் கேட்கும்போது வீட்டில் இருக்கிற இட்லி மாவும் பாசி பயிரும் வச்சு ரொம்ப சிம்பிளாக ரெடி பண்ணக்கூடிய நல்ல ஒரு கிறிஸ்பியான ஸ்நாக் ரெசிபி. இந்த ரெசிபியை கண்டிப்பாக எல்லாருமே செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். வெளியே நல்லா கிறிஸ்பியாக உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும். சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஹெல்த்தியான ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க.
இது ரெண்டு நாள் வரைக்குமே நம்ம வெளியே வச்சு கூட சாப்பிடலாம். ரொம்ப நல்லாயிருக்கும், கெட்டு போகாது. நான் வெளியே எந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக வந்திருக்குன்னு காட்டியிருக்கேன். நம்ம இந்த பாசிப்பருப்பு பூரணத்தோடு சேர்த்து சாப்பிட்றதுக்கு தான் ரொம்ப நல்லாயிருக்கும்.